நான் செய்த ஒரு சம்பவத்தை தொடர்ந்து தான் இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். jayalalitha ஃப்ளைட்டில் ஏறுறதையோ jayalalitha ஃப்ளைட்டில் விட்டு இறங்குறதையோ யாருமே புகைப்படம் எடுக்க முடியாமல் தடுத்தது தான் நம்ம நான் செஞ்ச ஒரு சம்பவம். போகும்போது என்னென்னா, நான் தொடர்ந்து நிக்கான் கேமரா வச்சுருக்கேன், பெரிய கேமரா லென்ஸ். அப்படியே அது வந்து தூரத்துலேருந்து கிளிக் பண்ணிகிட்டே இருக்கோம். கிளிக் பண்ணால் jayalalitha வந்து அந்த டோரில் என்ட்ரு ஆகுறாங்க. அடுத்து ஒரு நாலு படி தாண்டி sasikala, அதுக்கு கீழே பார்த்தா பஞ்ச பராரியாக ஒரு சின்ன பிள்ளை, ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். காட்டன் பாவாடை, காட்டன் சட்டை, தலையெல்லாம் என்ன விட்டு சீவாமல் ஒரு பையோ பேக்கோட மேக்கப் கிட் இருக்குல்ல அதோட மேலே ஏறுது. அதுக்கு ஒரு நாலு படி கீழே இன்னொரு பிள்ளை. இவங்கெல்லாம் jayalalitha உள்ள என்ட்ரி, அடுத்து sasikala கேட்டுக்கு போகிறாங்க. நாலு படி தள்ளி இந்த பாப்பா போகுது. அதுக்கு கீழே பதினாறு வயசுல ஒரு பொண்ணு, அது முழு பாவாடை சட்டை போட்டு அது ஒரு பெரிய பேக்கை தூக்கிட்டு போகுது. குழந்தை தொழிலாளர் ஒழிக்கணுன்றாங்க. சிஎம் ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் வீட்டில் பன்னெண்டு வயசு பிள்ளையும் பதினாறு வயசு பிள்ளையும் பஞ்ச பராரையான இல்லை, அதை டீசெண்டாக கூட ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு வரல. அதில் போய் சஸ்பென்ஸாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி யூஎனில் இருக்கவங்களுக்கு எல்லாத்தையும் நாலு நாலு ஃபோட்டோ கொடுத்தாங்க. jayalalitha, sasikala, மூணாவது அந்த பிள்ளை. இன்னொரு படத்தில் jayalalitha உள்ளே போயிடுவாங்க, அடுத்து sasikala ரெண்டாவது ஒரு பிள்ளை, அடுத்து sasikala உள்ளே போயிடுவாங்க, இந்த பிள்ளையும் இந்த பிள்ளையும். இப்படி ஒரு மூணு நாலு படம் பத்துக்கு பன்னெண்டு போட்டு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து யூஎஸ்லேயும் பிரிட்டன்லேருந்து வந்து நடத்துகிறான். தமிழ்நாடோட ஆட்சி செய்யக்கூடிய சிஎம் jayalalitha, jayalalitha வீட்டில் குழந்தை தொழிலாளர்னா எவ்வளோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும், பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அப்போ வந்து நான் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருந்ததுனால என்னை விட்டாங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நண்பா.
சொசைட்டியில் நடக்கக்கூடிய வித்தியாசமான ஸ்டோரிகள், நடக்கிற அந்த கிரைம் சப்ஜெக்ட் அண்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசமான விஷயங்கள் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம் சார். சின்ன பசங்களை வேலைக்கு வச்சிருக்கிறதோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அல்லது அது சார்ந்து இது போன்ற செய்திகள் நிறைய அப்பப்போது வருது இல்லையா, அது குறித்த அனுபவங்கள் அல்லது நீங்கள் போய் பேட்டி எடுத்ததோ அல்லது எழுதிய அனுபவங்கள் ஏதாவது இருக்கும்ல சார், அது குறித்து ஏதாவது பகிர்ந்துக்கங்க சார்.
நான் வந்து ஒரு இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருக்கும்போது ஒரு புகழ்பெற்ற புகைப்படம் யூஎனுக்கு யூஎன் வந்து வச்ச சேலனில் கோயம்புத்தூரில் வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு டாப்பிக்கில் பத்திரிகையாளர்களை அழைச்சி ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க. அதுக்கு முதல் நாள் வந்து jayalalitha விசிட்டு, எங்கே கோயம்புத்தூருக்கு jayalalitha விசிட்டு. இது வேற சப்ஜெக்ட், அது வேற. இப்போ யூஎன் பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்படி இருக்குது. முதல் நாள் நான் jayalalitha வரும்போது அதிலிருந்து தான் நான் செய்த ஒரு சம்பவத்தை தொடர்ந்து தான் இதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். jayalalitha ஃப்ளைட்டில் ஏறுறதையோ jayalalitha ஃப்ளைட்டில் விட்டு இறங்குறதையோ யாருமே புகைப்படம் எடுக்க முடியாமல் தடுத்தது தான் நம்ம நான் செஞ்ச ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா, நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கோம். எங்கன்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு உள்ள பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும். உள்ளே போய் இது இருக்கு பாருங்க, ரன்வே, ரன்வே வரைக்கும் போய் பத்திரிகையாளர்கள் போகலாம். ரன்வே எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி ஒரு சாமியானை போட்டுருவாங்க, போட்டு அங்கே உட்கார வச்சுருவாங்க. இல்லை கட்சிக்காரங்களாம் உட்காருவாங்க, அந்த உடனே மாலை போட்டு வர வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் தொடர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டே இருக்கேன். jayalalitha ரிட்டர்ன் போகிறாப்புல சென்னைக்கு, ஊட்டி போயிட்டு கோயம்புத்தூர் வந்து ரிட்டர்ன் போகிறாப்புல. இது வந்து எப்போ அப்படின்னா நைன்டி ஃபைவ்ல, நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த மாதிரி போகும்போது என்னன்னா, நான் தொடர்ந்து நிக்கான் கேமரா வச்சுருக்கேன், பெரிய கேமரா லென்ஸ். அப்படியே அது வந்து தூரத்துலேருந்து கிளிக் பண்ணிகிட்டே இருக்கேன். கிளிக் பண்ணால் jayalalitha வந்து அந்த டோரில் என்ட்ரு ஆகுறாங்க. அடுத்து ஒரு நாலு படி தாண்டி sasikala, அதுக்கு கீழே பார்த்தா பஞ்ச பராரியாக ஒரு சின்ன பிள்ளை, ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். காட்டன் பாவாடை, காட்டன் சட்டை, தலையெல்லாம் என்ன விட்டு விட்டு சீவாமல் ஒரு பையோ பேக்கோட மேக்கப் கிட் இருக்குல்ல அதோட மேலே ஏறுது. அதுக்கு ஒரு நாலு படி கீழே இன்னொரு பிள்ளை. இவங்கெல்லாம் jayalalitha உள்ள என்ட்ரி, அடுத்து sasikala கேட்டுக்கு போகிறாங்க. நாலு படி தள்ளி இந்த பாப்பா போகுது. அதுக்கு கீழே பதினாறு வயசில் ஒரு பொண்ணு, அது முழு பாவாடை சட்டை போட்டு அது ஒரு பெரிய பேக்கை தூக்கிட்டு போகுது. இந்த ரெண்டு பிள்ளைகளும் இவளுக்கு அசிஸ்டண்ட்டு வேலை பார்க்குறாங்க ஜெயலலிதாக்கு. கிட்டு தூக்கிட்டு போகிறதுக்கு சின்ன பிள்ளைங்க அதை எடுத்துட்டு படிக்கணும், சின்ன பிள்ளைங்களாம் வச்சுருக்கேன். எனக்கு நான் தொடர்ந்து படத்தை எடுத்துட்டேன். எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பிரிண்ட்டு போட்டு பார்த்தா இன்டர்நேஷ்னல் சப்ஜெக்ட், குழந்தை தொழிலாளர் ஒழிக்கணுன்றாங்க. சிஎம் ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் வீட்டில் பன்னெண்டு வயசு பிள்ளையும் பதினாறு வயசு பிள்ளையும் பஞ்ச பராரையான இல்லை, அதை டீசெண்டாக கூட ட்ரெஸ் பண்ணி கூப்பிட்டு வரல. ஒரு நல்ல பாவாடை சட்டையை போட்டு தலையை சீவி கூப்பிட்டு வந்துருக்கலாம், அது கூட இல்லை. இந்த படத்தை பிரிண்ட்டு போட்டு அப்படியே யூஎன் அடுத்த நாள் வந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு குறித்த கூட்டம் பத்திரிகையாளர், அதில் போய் சஸ்பென்ஸாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி யூஎனில் இருக்கவங்களுக்கு எல்லாத்தையும் நாலு நாலு ஃபோட்டோ கொடுத்தோம். jayalalitha, sasikala, மூணாவது அந்த பிள்ளை. இன்னொரு படத்தில் jayalalitha உள்ளே போயிடுவாங்க, அடுத்து sasikala ரெண்டாவது ஒரு பிள்ளை, அடுத்து sasikala உள்ளே போயிடுவாங்க, இந்த பிள்ளையும் இந்த பிள்ளையும். இப்படி ஒரு மூணு நாலு படம் பத்துக்கு பன்னெண்டு போட்டு, அப்போ அதே பெரிய செலவு. போய் கடன் கடனை வாங்கி ஒரு நாற்பது பிரிண்ட்டு போட்டேன். போட்டு எல்லாருக்கும் மூணு மூணு பிரிண்ட்டு பத்து பேர் கொடுத்தேன். பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு அந்த படத்தை கொடுத்தா ஷாக்கு. அந்த மாநாடே டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு. அவங்க தமிழ்நாட்டில் வந்து யூஎஸ்லேயும் பிரிட்டன்லேருந்து வந்து நடத்துகிறான். தமிழ்நாடோட ஆட்சி செய்யக்கூடிய சிஎம் jayalalitha, jayalalitha வீட்டில் குழந்தை தொழிலாளருக்குன்னா எவ்வளோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்து, பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அப்போ வந்து நான் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருந்ததுனால என்னை விட்டாங்க, இல்லைன்னா என்னை அன்னைக்கே தூக்கியிருப்பாங்க. அதோட வந்து அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பேக்கப் பண்ணி ஊருக்கு அனுப்பிட்டாங்க. ஏன்னா இது புகைப்பட ஆதாரம், நியூஸ்லாம் கிடையாது. அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் jayalalitha எங்கே போனாலும் சரி வந்தாலும் சரி ஏர்போர்ட்டுக்குள்ளேயே அவங்க விட மாட்டாங்க.
அந்த சம்பவத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் jayalalitha சாக வரைக்கும் அதுதான் போயிட்டு இருந்துச்சு.
ஆக்சுவலி இந்த இஷ்யூ அன்னைய தேதியில பேப்பர்ஸ் எல்லா பேப்பர்லேயும் வந்துடுது,
எல்லா பேப்பர்லையும் எவனுமே போடல, பயந்துக்கிட்டு jayalalitha தூக்கிடும்னு சொல்லி. ஏன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸில் மட்டும் போட்டோம். எங்கள் ஆஃபீஸில் ஆமாம் ஒரு படம் போட்டு ஒரு நியூஸ் போட்டாங்க.
அதில் வந்துடுச்சு. அண்ணா
ஆனால் ஐநாக்கு எல்லாம் போயிடுச்சு. பெரிய ஆதாரமாக இல்லை, ஐநாக்கு டைரக்டாக நம்ம போய் ஐநாவில் கொடுக்கணும், அவங்களே தேடி வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி. அந்த கூட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த டாபிக்கை விட்டுட்டு என்னைய பற்றியும் இந்த சம்பவத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமான புகைப்படம் அப்படி இப்படி எல்லாம் வாழ்த்தி கட்டி பிடிச்சி இது பண்ணி.
சார் அன்றைய தினம் எதுவும் மிரட்டல் எதுவும் வரல. ஏன்னா நீங்க
நம்ம அதை பற்றி எப்பயுமே கவலைப்பட்ட ஆள் கிடையாது இல்லை. நம்ம பெரிய பத்தி பத்திரிகையில் இருக்கோம் அப்படின்றப்ப அதை மிரட்டல்லாம் வர முடியாது. என்ன பண்ண முடியும்? என்ன மிரட்டம் ஒன்று எடுத்தாச்சு போட்டாச்சு. இது வந்து மோட்டிவோ ஜெயலலிதாவை பிடிக்காமையோ கிடையாது. ஃபோட்டோ எடுத்தால் அதில் இது இருந்தது, கொடுத்துட்டோம், அவ்வளோதான். அது நமக்கு வெஞ்சன்ஸோ jayalalitha அந்த மாதிரி
குறிப்பிட்டு தாக்கணுங்கிறது எதுவும் கிடையாது. இது நடந்து
அதெல்லாம் இல்லை. இது நடந்த சம்பவத்தை புகைப்படமாக்கி நம்ம கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி முதலமைச்சர் வீட்லேயே இந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் பணக்கார வீட்டில் நடக்காதா? காலேஜ் ஓனர்ஸ் வீட்லேயும் இது நடக்காதா?
குழந்தை தொழிலாளரை ஒழிக்கணுங்கிற முனைப்போட இருந்த ஒரு முதலமைச்சர் வீட்டிலேயே அது நடக்குது அப்படின்னா, அப்போ அரசியல் பலத்தோடு இருக்கவங்க, பண பதவியோடு இருக்கவங்க வீட்டில் அன்றைக்கும் நடந்தது, இப்போ இன்றைக்கும் நடக்கிறது. அதுதான் உண்மை.
நடந்துட்டு தான் இருக்கு, மாற்று கருத்து இல்லை.
பண்ணையார் வீடுகள்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ எல்லாம் மாறிடுச்சு. ஏன்னா மொபைல் ஃபோன் வந்துருச்சு அப்படி நினைச்சிட்டு இருக்கேன்.
அது வந்து கிராமத்தில் இருக்கிற வீடுகள்ல இல்லை, அது தெரிஞ்சு போயிடும் வெளியே.
ஆனால் இப்போ அங்கே மாறிட்டாங்க. இங்கே
இங்கே சிட்டியில் வந்து கிராமத்துல இருந்து ஆளை பிடிச்சி வந்து பெரிய பெரிய பங்களா, கேட்டு, வாட்ச்மேனு, நாய் எல்லாம் இருக்கும். நீங்கள் உள்ளே போய் என்னத்தை பார்க்க முடியும்? உள்ளே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் உள்ளே இதுதான் நடக்குது.
ஒரு வீட்டில் வேலை செஞ்சாங்கன்னா கூட அவங்களோட பையனை கார் கிளீனிங் பாயா மாற்றிக்கிறது இந்த மாதிரி.
ஏமா அவன் உன் மகன் என்ன டேய் என் வண்டியை கழுவ சொல்கிறான்னா ஐயா படிக்கிறான்னு சொல்ல முடியுமா? வேலையை விட்டு போடா நாயன்றான். ஏன்டா கார் கழுவ சொன்னால் அவன் என்ன படிக்கிறான், அப்புறம் எதுக்குடா இங்கே வரான், போடா இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, அவன் துரத்தி விடு. அப்போ அதுக்கு பயந்துக்கிட்டு சார் தம்பி துரத்தி விட்றான், அந்த பக்கம் வராதுன்னு. பல பேர் நல்லா படிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஆட்களோட பிள்ளைங்க நல்லா படிக்கும், பொண்ணு நல்லா படிக்கும். சில பொண்ணுங்க பிள்ளைங்க வந்து அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க வந்து என்னென்னா வேலை செய்கிற இடத்துக்கே அவர்களை வரவே விட மாட்டாங்க. நல்லா படித்தாலும் அழகாக இருக்க பெண்களோ ஏதோ பையன் சூட்டாக இருக்கான் இந்த பக்கமே வந்துடாரா, சாப்பாடு கூட அப்பா ஏதாவது தெருவில் இட்லியை வாங்கி தின்னுக்கிறேன், முக்கு ரோட்டில் நிற்கணும், வண்டியில் வந்து என்னை கூட்டு போகிறதுனா கூட இந்த வீட்டு பங்களா பக்கம் வந்துடக்கூடாதுன்றாங்க. பலர் அப்படி இருக்காங்க. தான் பிள்ளை என்ன படிக்குது எவ்வளோ மார்க் வாங்குதுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஓனர் கடை ஏன் படிக்குதுங்க இதாக இருக்குங்க. ஏன்னா அதை சொன்னால் இவன் வைத்தறிச்சல் போகிறான். அவன் மகனை கொண்டு போய் கொடைக்கானல்லையும் ஊட்டிலையும் படிக்க வச்சுருப்பான். அது எழுபது மார்க் தான் வாங்கும் கோடிக்கணக்கில் செலவழிச்சு. ஆனால் இது வந்து சாப்பாட்டுக்கே வழி இருக்காது. உங்கள் அப்பா வந்து இந்த இருபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு இந்த பங்களாவில் வேலை பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அந்த பிள்ளை வந்து தொண்ணூற்றி நாலு மார்க் தொண்ணூத்தாறு மார்க் எடுக்கும்போது அவங்களால ஜீரணிக்க முடியாது.
ஏன்னா அந்த அதனால் நன்காக படிக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பிரச்சனை இருக்குது. ஓனர்கிட்ட போய் காசே கேட்க முடியாது. என்ன படிக்குது உன் பிள்ளை? ப்ளஸ் டூ முடிச்சா எம்பிபிஎஸ் சீட்டு, ஐயோ கொன்னே விடுவாங்க. எம்பிபிஎஸ்ஸா கையை காலை உடச்சி விட்ருவாங்க கூப்பிட்டு. அதனால் இவங்க காட்டவே மாட்டாங்க. உன் காசு வேணாம், உன்கிட்ட கேட்டால் தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லி வெளியே வட்டிக்கு வாங்கி கூட பிள்ளை இன்ஜினியரிங் காலேஜில் எல்லாம் சேர்த்து விட்றாங்க தவிர இதே பண்ண மாட்டாங்க.
பையனுக்கு இந்த நிலைமை, ஒருவேளை ஒரு அழகான பொண்ணு, அவர்
அழகான பொண்ணாக இருந்தால் ரொம்ப ஆபத்தாக போயிடும் அந்த பொண்ணு.
பொண்ணுக்கே ஆபத்து.
ஆமாம், ஸோ பொம்பளை பிள்ளையாக இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து. அந்த ஓனர் பையனால் ஆபத்து வரும். அந்த ஓனர் பொண்ணு இருக்கும், அது ஒரு டொச்சு பார்ட்டியாக இருக்கும். அதுக்கு போய் மேக்கப்லாம் போட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஹேர் கட் பண்ணி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃபேஷியல் பண்ணி அதை அப்படியே எதை தான் பண்ணுவாங்க. அப்படியே அது தேராத மாதிரி கேஸாக இருக்கும். இந்த பிள்ளை பார்த்தா இயற்கையாகவே முகத்தை கழுவிட்டு அப்படியே வந்ததுனால இருக்கும்போது அவரால் ஜீரணிக்க முடியாது. இது பெண்கள் பிள்ளைங்களுக்குள்ள பிரச்சனை, அவரால் ஜீரணிக்க முடியாது. அதே மாதிரி பசங்க நல்லா படித்தாங்கனாலும் பிள்ளைங்க நல்லா படித்தாங்கனாலும் எல்லா வகையிலையும் அங்கே வேலை பார்க்க போகிறவர்கள் அந்த பங்களாக்கு இந்த பிள்ளைகளை கூட்டு போயிட முடியாத ஒரு கொடுமை தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதனால் எல்லாருமே அந்த குடும்பத்தை தனியாக மறைச்சிக்கலாம்.
என்னதான்
அம்மா இருக்கம்மா, இல்லைம்மா பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்குமா, ஏதாவது கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்குமா, சரி எதுவுமே கேட்க மாட்டேறா, ஏதாவது ஃபீஸ் கீஸ் கட்டுறியா என்னன்னு கட்டுறேங்கம்மா. அவன் எங்கேயா வட்டிக்கு வாங்கி கட்டுவானே தவிர, ஏன்னா அவனை கூட்டு வந்து காட்டணும், அம்மாட்ட ஆசீர்வாதம் விட அவன் இந்த நாயிட்டு எதுக்கு நம்ம நம்ம தலைவிதி வேலை பார்க்குறோம், இவர்கிட்ட இவர்கிட்ட காசு இருக்குன்னு இருக்கா, இவர்கிட்ட வந்து என் பிள்ளை காலில் விழுகணுமான்னு சில பேர் இருப்பான் வைராகியத்தோட. இவங்கிட்ட நான் ஏன் வேலை சேர்ந்துட்டா நமக்கு வழியில் ஏதோ டிரைவராக இருக்கும், முப்பதாயிரரூவா சம்பளம் தர்றாங்க, அதோடு நிறுத்திக்கிறேன், என் பிள்ளையெல்லாம் நான் படிக்க வச்சு என்ன ஆக்குறேன் பாருன்னு இவனுக்கு ஒரு வைராக்கியம் இருக்கும். அதனால் பங்களாக்கே கூப்பிட்டு போக மாட்டான். கூப்பிட்டு போனால் அவனை காலில் விழுகணும், இது பண்ணணும், அவன்கிட்ட இப்படி நிற்கணும், எதுக்கு என் பிள்ளை வந்து ஓட்ட நிற்கணும், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு பாரு என் பையன் முடிச்சானா என்ன ஆகுறான்ற மாதிரியான ஆட்கள் நிறையா பேர் இருப்பாங்க. ஆனால் அங்கே நடிப்பாங்க. அவன் இருக்காங்கம்மா, பையன் என்ன பண்ணுறான், படிச்சுட்டு இருக்காம்மா, எங்கே நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன் அப்படி அப்படி மறைச்சிருவாங்க. ஏன்னா சொன்னால் இவங்களுக்கு வயித்தெரிச்சல் ஆயிரும். அந்த காலேஜில் எப்படி, ஏன்னா அவன் தொண்ணூற்றி நாலு மார்க் வாங்கியிருப்பான், அந்த காலேஜில் இதில் கிடச்சிருக்கு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி டேரெக்டாகவே கிடச்சிருக்கு. இவன் பிள்ளைக்கு வந்து க நாற்பது அறுபது பர்சன்ட் வாங்கியிருக்கு, என்கிட்ட காசை கொடுத்து கொண்டு போய் சேர்த்து விட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து அந்த ஓனர் பொறாமைன்றது அவங்க எத்தனாயிரம் சொத்து இருந்தாலும் சரி என்ன இருந்தாலும் சரி, இன்னொரு மனிதனை தன்னிடம் பணியாற்றுவனை பார்த்து பொறாமைப்படக்கூடியவன் தான் சைக்கோ தான்.
வருஷம்
இவங்க பல பேர் இருக்காங்க, ஓனர்ஸ் இருக்காங்க.
சார், அதில் நகை டிசைன் கூட அவங்கள விட இவங்க ஏதாவது கொஞ்சம் நல்லதா
நகை டிசைன் இவங்க எங்கே போய் போட போகிறாங்க?
ஒன்று போ நகனே போடக்கூடாது.
ஒரு மோதிரம் போட்டிருந்தா கூட என்ன வாங்கினா இது என்ன எங்கேருந்து எடுத்த, நம்ம வீட்டில் எடுத்தியா அப்படின்றாங்க. அதனால பயந்துக்கிட்டே வந்து அவங்க எது பண்ணாலும் வெளியில் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஒரு நல்ல ஸ்கூட்ரு வாங்கினா கூட புருஷன் வந்தால் கூட தள்ளி இறக்கி விட்டு நடந்து வர்ற பெண்கள்லாம் இருக்காங்க வேலைக்கு. ஏன்னா இதை பார்த்தா பொறாம போடுவாங்க, இங்கே எதுவும் திருடுறாங்க. ஏன்னா பணக்காரனுக்கு வந்து எச்ச புத்தி ஜாஸ்தியாக இருக்கும் நிறையா பேர். நான் பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறேன், பலர் பலருக்கு அவன் என்ன இவன் எதாவது போட்டான்னா அவன் நம்மகிட்ட திட்டி பணம், அங்கேருந்து ஆட்டை போட்டு பணம், இதுலேருந்து எடுத்துகிட்டு பணம்னு இந்த புத்தி இருக்கு. இவனுக்கு வா ஐநூறு கோடி ரூபா சொத்து இருக்கும், அந்த பொருளோட வேல்யூ வந்து ஒரு ஐநூறுரூவாயா இருக்கும். இது இங்கேருந்து எடுத்ததா அங்கேருந்து எடுத்ததா, என்ன ஃபோன் வச்சுருக்கான். இப்போ எல்லாருமே மன்னர்கள் ஆகிட்டாங்க. நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா இருந்ததுன்னா எவன் வேணாலும் எழுபத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ரூபா இருந்தால் ஐஃபோன் வைக்க முடியும்.
பஜாரில் போய் வாங்கிட்டு வந்துடலாம் செகண்ட் ஹேண்டில். இப்போ நீங்கள் லெவன் வச்சுருக்கீங்கன்னா நான் செவன் வச்சுருப்பேன் அப்படின்ட்டு பண்ண முடியும். அப்போ ஓனரும் ஐஃபோன் வச்சுருக்கான், இவனு ஐஃபோன் செவன் வச்சுருக்கான், ஐஃபோன் லெவன் வச்சுருக்கான்னு வைங்க. இவனுக்கு தாங்க முடியாது. என்ன எதுக்கு உனக்கு எதுக்கு ஐஃபோனு அப்படின்ற மாதிரி அவனை அதோட கட்டா கட்டி தூக்கிடுவாங்க.
ஒருவேளை அவர்கள் திரு சார் ஒருவேளை அவர்கள் திருடி பணம் சேர்த்ததால இவர்கள் தான் இவங்களும் திருடி நம்ம கிட்ட திருடி இருப்பாங்க, அந்த ஒரு மனநிலை.
ஏது உனக்கு காசு? அந்த ம மனநிலை இருக்கும். ஏன்னா வந்து ஒருவன் வந்து பணக்காரனாகிறதுக்கு பல வழிகள் இருக்குது. நேர்மையாக பணக்காரனாகிறது இருபது பர்சன்ட் கூட சாத்தியம் கிடையாது, இருபது பர்சன்ட் தான். இது எல்லாமே எப்படி வந்தது, எங்கே அடித்தான், எவனை மொள்ளையை போட்டான், எவன்கிட்ட இருந்து பாதி ஆட்டையை போட்டு வந்தான்றது தான் பிரச்சனை. எவனெல்லாம் ஆட்டையை போட்டு சம்பாதிக்கிறான், இப்படி வந்தவன் தான் குறுகிய காலத்தில் பணக்காரனாக வர முடியும். எழுபத்தஞ்சு பர்சன்ட் அப்படி தான். அப்போ அவர்களுடைய இது வந்து மனிதாபிமானமாக ஏதோ ஏதோ ம மக்களை ம மனிதனை மனிதனாக பார்க்க மாட்டான். ரெண்டாவது ஒருத்தரை கடிச்சு விடுறது எது காரணம்னா, நீங்கள் சிரித்து பேசிட்டீங்கன்னா அடுத்து நாளைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு சார் என் தங்கச்சி கல்யாணம் சார் ஒரு பத்தாயிரரூபா அர்ஜென்ட்டாக அப்படின்னு கேட்டுருவீங்க அப்படின்ற ஒரு சைக்காலஜி அவனுக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா, எவனை பார்த்தாலும் மிரட்டினா ஐயோ அவர்கிட்ட போய் நிற்கவே முடியாது, அவர்கிட்ட பேசவே முடியாது. எவனா கேட்டால், ஏ உடனே அவங்க முதலாளி இவ்வளோ பெரிய ஆள், டெய்லி நீ அவர் வண்டி ஓட்ட, டெய்லி அவருக்கு சல்யூட் அடிக்கிற, நீ தான் மேனேஜராக இருக்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அல்ல எடுத்து போய் அரைஞ்சிக்கிட்டு இருக்க, கண்டவன்ட்ட வட்டிக்காரன்ட்ட கடன் கேட்டிருக்க, அவர்கிட்ட சொன்னால் தரமாட்டாரே, அவர் எத்தனை கோடி வச்சுருக்காரு, இரநூறு கோடி ரூபா சொத்து வச்சுருப்பாரு, என்ன ஐயா ஐம்பதாயிரம் ஒன்று தரமாட்டார், பத்து வருஷம் வேலை இந்த மாதிரி தூண்டி விடுவாங்க. அது கேட்குறதுக்கு ஆள் வரும். அதனால் என்ன பண்ணுவான்னா, பணக்காரன் வேலைக்காரனை நாய் மாதிரி பேசிக்கிட்டு இப்போ பயப்படுற மாதிரியே வச்சுக்குவாங்க. நம்ம கிட்டேயே நெருங்கிடக்கூடாது, நம்மகிட்ட எதுவுமே கே நான் தம்பி சாப்பிட்டீங்களா அப்படி இருக்கீங்க அப்படின்னு நாலு நாள் கேட்டால் இவங்களும் அப்படி தான் செய்வாங்க. நாலு நாள் தான் மண்டையில் ஏறி மிளகா அரைச்சிருவாங்க. இப்படியும் இருக்குது, அந்த சைக்காலஜி இருக்குது. சார் வணக்கம் சார் அப்படின்னு தூரத்தில் நிற்கிறேன், வந்துட்டு அப்புறம் ஆ வாங்க சார் நேற்று பார்த்தாங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த இதுக்காகவும் சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை வந்து முறைச்சிட்டு அப்படி ஒரு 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 முறைப்பாகவே வச்சுருக்கிறது. இதுவும் நடக்குது. வேலை பார்க்குறவன் எல்லாம் நல்லவனுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா முதலாளிகள் மட்டும் கெட்டவன், வேலை பார்க்குறவன் நல்லவன் சொல்லுவாங்க. இவங்களும் கால சூழ்நிலை பார்த்துட்டே இருப்பாங்க. சில பேர் ஆட்டையை போடுறதுக்கு நடிப்பாங்க, நடித்து போட்டு விட்டு ஏதாவது பண்ணி அவருக்கு அல்ல கையாகவே இருந்து மொத்தமாக எங்கேயாவது கொண்டு போய் குழியில் தள்ளி விட்டு போயிடுவாங்க. அதனால அதுக்கும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய முதலாளிகள் இருக்காங்க. அக்கா வேலைக்காரன் பூரா நல்லவன், முதலாளி பூரா கெட்டவன் சொல்ல முடியாது. முதலாளியெல்லாம் நல்லவன், வேலை வேலைக்காரன்லாம் கெட்டவன் சொல்ல முடியாது. மனிதர்களை பொறுத்து தான் இருக்கும். எல்லா முதலாளியும் கெட்டவன் கிடையாது, எல்லா முதலாளி வீட்டில் இருக்க பெண்களும் கெட்டவர்கள் கிடையாது, கொடூரர்கள் கிடையாது. ஆனால் அப்படியும் இருப்பவர்கள் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்க தான் செய்வாங்க.
அதாவது அளவுல பார்க்கும்பொழுது இந்த சைடு அதிகமா இருக்காங்க, இங்கிட்ட குறைவா இருக்கு.
ஆமாம்,
இப்போ இதுல சார், இப்போ இதெல்லாம் கூட இப்போ அடிக்கிறாங்க, இதெல்லாம் சிலது பண்றாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, அல்லது பொறாமை குணம் இதெல்லாம் இருக்கு சார். ஆனால் தீண்டாமைங்கிற ஒரு விஷயம் கூட இன்னுமே இருந்துட்டு இருக்கதா சார்? அவர்கள் நீ யாரை என் கையை தொட்டு கூப்பிடு, பேர் சொல்லி கூப்பிடுறதோ அல்லது தொட்டு கூப்பிடுறதோ இதெல்லாம் பட்டாலே இன்னும்
இல்லை, அதாவது தீண்டாமைன்றது எப்படி இருக்குது அப்படின்னா, யார் இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒருத்தவனுடைய மைனஸ், தீண்டாமைன்னு இல்லை, ஒருத்தனோட மைனஸை வச்சு தான் ஒருத்தன் வந்து ஒருத்தனை ஏறி அடிப்பான். குட்டையாக இருந்தேன்னா நீ எல்லாம் நாலு அடி இருந்துக்கிட்டு நீ எல்லாம் அவ்வளோ பேசுகிற அப்படின்னா, கருப்பாக இருந்தால் ஏன்டா மூஞ்சி மாதிரி கண்ணங்கரேன்னு இருந்துக்கிட்டு நீ எல்லாம் அவ்வளோ பில்டப்பு பவர் இருந்துட்டு பில்டப் கொடுக்குற எப்படா அப்படின்னு. உயரமாக இருந்தால் பழமரம் மாதிரி இருக்க நீ எல்லாம் பேசுகிற அப்படின்னா. இப்படி வந்து ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனுடைய மைனஸ்ன்னு ஒன்று வச்சுருப்பான். எதை சொன்னால் அவன் ஹர்ட் ஆவானோ அதை வச்சு இவனோட ஆதிக்கத்தை காட்டுவான். அதில் ஒன்று தான் தீண்டாமையாக தான் இப்போ இருக்கே தவிர, தீண்டாமை தொட்டா தீட்டு அப்படின்ற மாதிரி இப்போ இல்லை, எழுபத்தஞ்சு பர்சன்ட் இல்லை. ஆனால் அது ஒரு மைனஸ் மாதிரி சொல்கிறது, ஏய் என்னடா இந்த பையில போடா அப்படிங்கும்போது என்ன ஆகுனா அவன் ஹர்ட் ஆவான். இவனை ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம ஊர் ஊரில் இருந்தவர் அரசியல் தலைவர், இவர்கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? சில பேர் அதை வந்து வெளியில் சொல்லி பெரிய இஷ்யூ ஆகும். சில பேர் அப்படி விட்டுருவான், இப்படி தான் வைவாங்க அப்படின்னு. சில பேர் வெஞ்சன்ஸ் வச்சுன்னு பண்ணுவான். இப்படி வந்து நீங்கள் தீண்டாமையும் ஜாதி பேரை சொல்லி திட்டுறதுன்னு மட்டும் இல்லை, ஒன்று அவங்க குடும்பத்தை சொல்லி, படிப்பை சொல்லி, கலரை சொல்லி, அளவை சொல்லி, எது உங்கள்கிட்ட மைனஸ், நீங்கள் தீண்டாமை இல்லை அவன் ஜாதிக்காரனே இருந்தாலும் உடனே வாங்க சார் நான் கூப்பிட்டுவான்.
நான் அந்த மீனிங்ல தான் சார் கேட்குறேன்.
ஒரு ஜாதி இருக்குது, அந்த ஜாதி ஓனரு, அவன் ஜாதிக்காரன் ஒரு ஏழையை கூப்பிட்டு வேலைக்கு வச்சுருக்கான். வச்சோன்னே வாங்க தம்பி நம்ம ஜாதிக்காரரு எப்படி இருக்கீங்க தம்பி, இப்போ இப்போ கடைக்கு போயிட்டு வரீங்களா அப்படியே சொல்லுவான். அவனே நான் என்ன போடுவேன், என்னடா அங்கே போய் உட்காந்துருக்க பரதேசனே வாடாங்க, என்ன அவன் ஓடி ஐயா போடா இங்கே வந்து உட்காந்துருக்க ஓ, இப்படி தான் நடத்துவான். நீங்கள் தீண்டாமை மட்டும் கிடையாது, வேறு ஜாதிக்காரன் மட்டும் இல்லை, பணக்கார திமிருன்றது அது வந்து எல்லாரையும் ஒரே கண்ணாடி போட்டு தான் பார்க்கும்.
கிட்டத்தட்ட கொடூர மனம் படைத்த பணக்கார சைக்கோக்கள் இங்கே இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
இன்னும் வந்துட்டு இருக்காங்க, இன்னும் நிறையா இருந்துகிட்டு இருப்பாங்க, இன்னும் வந்துக்கிட்டே இருப்பாங்க,
இது போன்ற செய்திகள் ஒன்றும் விசி விசித்திரமானதெல்லாம் கிடையாது. நடந்துகிட்டு இருக்கல ஒரு செய்தி.
நடந்துகிட்டு இருக்காங்க. வெளியில தெரியாது இப்படிலாம் நடக்குதா அப்படின்றது வெளியில தெரியாது. வெளியில தெரிஞ்சால் அது ஷாக்கிங்காக இருக்கும். அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே தெரியும், சைக்கோ வந்துட்டான், அந்த பொம்பளை வந்துட்டா அப்படின்னு பார்த்து மிரண்டு ஓடுவாங்க.